எப்படியோ நம்ம அம்மா காசு கொடுத்துட்டாங்க. வாங்க நம்ம கடைக்கு போய் நமக்கு பிடிச்ச சாக்லேட் எல்லாம் வாங்கிக்கலாம். லேஸு எல்லாமே வாங்கிக்கலாம். நான் டெய்ரி மில்க்கும் வாங்கிக்குவேன். 50 ருபீஸ்க்கு என்னென்ன வாங்கலாம்? ரெண்டு லேஸ் பாக்கெட் வாங்கலாம், ரெண்டு கிட்கேட் வாங்கலாம். அம்மா ஆஃப் முன்னாடி வந்துட்டு இருக்கான். ஏதோ நம்ம தேடி தான் வர மாதிரி தெரியுதே. ஹனி கொஞ்சம் நிறுத்து, எங்க போற? நிறுத்துற நிறுத்துற. ஏன் ஆஃபி ஏதோ கேம்? நான் தான் ஸ்கூல்லே சொன்னேன்ல, இன்னைக்கு ஒரு கேம் வச்சிருக்கேன், ஐஸ் பெட் கேம்னு சொல்லி சொன்னேன்ல. நீ ஏன் தான் இப்படி மறக்கிறியோ தெரியல ஹனி. எனக்கு தெரியும் நீ இப்படி தான் ஏதாவது லேட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அஃபீன் நான் வரேன்ப்பா, நான் ஃபஸ்ட்டு வந்துடுறேன். எனக்கு கேம்னா ரொம்ப பிடிக்கும்.
என்னது ஐஸ் பெட் கேமா? நான் வரேன், நான் கடை கூட அப்புறம் போய்க்கிறேன்.
ஹனி, நானும் போறேன், நீ வேணா வா. அப்புறம் கடைக்கு போறதா இருந்தா போவோம், இஷ்டம். எனக்கு கேம் விளையாட ரொம்ப பிடிக்கும், அதனால நான் கிளம்புறேன்ப்பா.
என்ன மட்டும் விட்டுட்டு எல்லாரும் கேம் விளையாட போயிட்டீங்க. நானும் வரேன், இருங்க என் வண்டியை விட்டுட்டு வரேன். இந்த வண்டியை ஓட்டுறதுக்குலாம் ஈஸியா இருக்கும், வளைக்க தான் எனக்கு கஷ்டமா இருக்கும். அப்பாடா எப்படியோ வண்டியை விட்டாச்சு. போய் பார்ப்போம் என்னதான் அப்படி விளையாடுறாங்க. Wow, ice flower bed. Wow, white colour ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்தாண்ட எல்லோ கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுவும் ஒரு ஃப்ளவர் பெட் தான், ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இங்க பாத்தீங்களா, கப் ஐஸ் பெட், ஃப்ளவர் உண்மையிலே ரியல் ஃப்ளவர் வச்சு செஞ்சிருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கே. தொடும்போது ரொம்ப சூப்பரா சாஃப்டா ஷைனியா இருக்கு. நான் போய் இந்த சேர் பெட்ல உட்காந்துக்கிறேன். எல்லோ கலர் சேர்ல உட்காந்துக்கிறேன். ஏய் வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகுது. ரொம்ப சூப்பரா சாஃப்டா இருக்கு, ஷைனியா இருக்கு, ஜில் ஜில்னு இருக்குப்பா. ரொம்ப சூப்பரா இருக்குப்பா. அஃபீன் இருந்து எழுந்திருக்கவே மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா. ஐஸ் சேர் பெட் சூப்பரா இருக்கு தெரியுமா. ஐஸ் சேரு உண்மையிலே ரியல் ஃப்ளவர் வச்சு செஞ்சிருக்கேன் ஆஃபீன். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கப் பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுலயும் கூட நம்ம உட்காரலாம். தொட்டு கூட பாருங்களேன். நான் உண்மையிலே ஃப்ளவர் அது ரொம்ப சூப்பரா ரியலா இருக்கு பாத்தீங்களா.
அஃபீன், எனக்கும் அந்த கப் ஐஸ் தொட்டு பார்க்கணும் போல ரொம்ப ஆசையா இருக்கு. நானும் அதை எடுத்து பார்க்கறேன். நான் கையில எடுத்து பார்க்க போறேன். ரொம்ப சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா ஐஸ் எப்படி இருக்கும்னு தெரியல. அந்த கூல் ஜில்லுன்னு இருக்குமா என்னன்னு தெரியலையே.
அஃபீன் எப்படி செஞ்ச இது? உண்மையிலே ரொம்ப சூப்பரா இருக்குப்பா. அப்படியே ரியலா இருக்கு பாரு. அந்த ஃப்ளவரு, அந்த கிரீன் கலரும் அந்த ஃபேண்டா கலரும் ரொம்ப சூப்பரா இருக்கு தெரியுமா? அந்த பூ மேல அப்படியே ரியலா தெரியுது. ஃப்ளவர் அழகா இருக்கு ரொம்பவும்.
ஹனி, நீ மட்டும் ஐஸ் சேர்ல உட்காந்துக்கிட்ட, நான் வந்து இந்த பெட்ல படுக்க போறேன் பார். எனக்கு இந்த பெட் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபுல்லாக ஃப்ளவர் பரப்பி இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. நான் இதுல இருந்து எழுந்திருக்கவே மாட்டேன் போ. ஹே, நான் உட்காந்து பார்க்குறேன். உட்காந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கு, படுத்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கு. எழுந்திருக்க மனசே இல்லையே, அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கு.
ஹனி, உட்கார்ந்த இடத்த விட்டு எழுந்திருக்கவே இல்லை. அதே இடத்த நீ அப்படி பிடிச்சிக்கிட்ட. நாங்களும் எதில் உட்கார்றது? நீ ஏஞ்சாதானே நாங்கள் உட்கார முடியும். சரி, எனக்கு இந்த பெட் ரொம்ப பிடிச்சிருக்கு. 2 ஃப்ளவர் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்கு. அப்படியே எனக்கே என்னோட இமேஜுக்கே செஞ்ச மாதிரி இருக்குப்பா. வாவ், ரொம்ப சூப்பராக இருக்கு. பரண்டு பரண்டு படுக்கணும் போல ஆசையாக இருக்கு.
பிளாக்கேக்கா, எங்க பாருங்களேன், நான் உட்காந்துக்கிட்டு எப்படி சர்க்கஸ் விடுறேன்னு. எவ்வளோ ஷைனிங்காக போகுது தெரியுமா? இது ஏறி நின்று ஜம்ப் பண்ணாலும் ரொம்பவே சூப்பராக இருக்குக்கா. ஜம்ப் பண்ணாலும் நல்லா வழுக்குதுக்கா. இது ஐஸ் பெட்டு ரொம்ப சூப்பராக இருக்குக்கா. அக்கா, நீங்களும் இப்படி குதிச்சு பாருங்கக்கா, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நான் கப் சேர்ல உட்கார போறேன். எனக்கு அதுலதான் ரொம்ப கண்ணா இருக்கு. நல்ல வேளை நீங்க யாரும் உட்காரவே இல்லை. நான் போய் உட்கார போறேன். Wow, super. அம்மா வழுக்குது, விழுந்துட்டனே, காப்பாத்துங்க.
சாரு, எழுந்திரி. என் கால் மேலே விழுந்துட்டேன். எனக்கு கால் ரொம்ப வலிக்குது. எழுந்திரி.
என்ன தூக்கி விடுங்க, என்னால எழுந்திருக்க முடியல. ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க. அப்பாடா, எப்படியோ ஏஞ்சி உட்காந்துட்டேன். பார்க்க அழகா இருக்குன்னு உட்கார்ந்தா இப்படி வழுக்க விடுது. இந்த ஐஸ் சேர்ல ஆசையா வந்து உட்கார்ந்தனே, இப்ப விழுந்து வாரிட்டனே. இந்த ஹனி மட்டும் நல்லா சர்க்கஸ் விடுறா.
சாரு, இங்க பாரு, என்ன மாதிரி கரெக்டா உட்காரணும். நீ ஒன் சைடா உட்கார்ந்தா வலிக்கு விட்டு தான் விழுவ. இங்க பாத்தியா, நான் நல்லா சூப்பரா உட்கார்ந்திருக்கேன் பாத்தியா? எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. நான் அந்த சேர்லயும் உட்கார்ந்துக்கிட்டேன், இந்த சேர்லயும் நான் உட்கார்ந்திருக்கேன். இங்க பார், இப்படி நல்ல மனசுள்ளவங்க தான் கீழே விழ மாட்டாங்க.
ஹனியக்கா, நானும் இதில் உட்கார்றேன்க்கா. நான் உங்க மடியில உட்காந்துக்கிறேன்க்கா.
அன்பு, சொன்னா கேளு. நீ என் மேல உட்காராத, அடப்பிடிக்காத. நீ என் மேல உட்காராத, நான் விழுந்துருவேன். நான் மட்டும் தான் உட்கார முடியும். இந்த சேர்ல ஒருத்தவங்க தான் உட்கார முடியும்.
நானும் தான் உட்காருவேன். நீங்கெல்லாம் உட்காருறீங்களா? நானும் தான் உட்காருவேன். ஹை, உட்காந்துட்டேனே. அப்பா.
அன்பு, என்னத்துக்கு நீ என் மேல உட்கார்ந்த? இப்ப பாத்தியா, ரெண்டு பேருமே ஊன்ட்டோம், நீ என்னத்துக்கு என்னை தள்ளி விட்ட? இரு, நான் அம்மாட்ட போய் சொல்றேன். எனக்கு வலிக்குது தெரியுமா? இரு, நான் அம்மாட்டே போய் சொல்றேன் உன்னை. இனிமே நீ நான் விளையாடுற இடத்துக்கு நீ வரவே கூடாது. பாவம் ஹனி விழுந்துட்டா. சரி, நமக்கும் சளி பிடிச்சிருக்குதா, கொஞ்ச நேரம் லைட்டா உட்காந்துட்டு ஏஞ்சிக்கலாம். நமக்கு அம்மாக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க. இருந்தாலும் ஆசையா இருக்கே, எல்லாரும் உட்கார்றாங்களே. ஏய் ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கு. எழுந்திருக்கவே மனசே இல்லை. ஐஸ்ல சுத்தி விட்டே விளையாண்டுக்கலாம். ஏய் இங்க பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப ஷைனியா இருக்கு. ஏய் இது எப்படி சுத்துது பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்கு, ரியாலிட்டியா இருக்குல்ல. எனக்கு இந்த 2 ஃப்ளவர் பெட் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு பிளாக்கி. உனக்கு எது பிடிச்சிருக்கு? எனக்கும் இதுதான் ஃபின் பிடிச்சிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு பாரு, ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப நேச்சுரலாக இருக்கு. கையில் தொடுறதுக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கு.
அஃபீன், நானு இந்த கப் சேரை எப்படி உருட்டி மட்டும் விளையாடுறேன்னு பாரு. ரொம்ப சூப்பர்லாம் உருது பாத்தியா? டொயின் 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 டொயின்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.